ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இந்த எலுமிச்சை செடியில் இந்த பாருங்கள், நாங்கள் வச்சுருக்க செடியில் இது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு காய் கூட வரல, ஒரு வளர்ச்சியும் இல்லை, அப்படியே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? நான் பல தடவை யோசித்தேன், ஒன்றும் கண்டுபிடிக்கல. பலவிதமான உரங்களும் போட்டு இதை ஆராய்ச்சி பண்ணேன், கிடைக்கல. ஆனால் என் நண்பன் வீட்டில் போயிருக்கும்போது அங்கே இதே அளவு செடி தான், ஒரு வருஷ செடி தான், நல்லா காய்ச்சி இருந்துச்சு. எப்படி அப்படின்னு கேட்கும்போது அவர் இரண்டு டிப்ஸு கொடுத்தாரு. அதை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு வந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்கள் செடியும் சீக்கிரமாக எலுமிச்சை காய்களுடன் இருக்கும். முதல் அவர் என்ன சொன்னார், இந்த எலுமிச்சை செடியில் அப்படியே இது இருக்கிறத நுனியை வெட்டி விடுங்க அப்படின்னாரு. கவாத்து பண்ணி விடுங்க, அந்த நுனியை வெட்டும்போது நுனியை ஃபுல்லாக வெட்டி விடுங்க அப்படின்னாரு. இந்த பாருங்க, இது மாதிரி நுனியை முத வெட்டி விடுங்க அப்படின்னாரு. இந்த நாங்களும் இப்போ இந்த நுனியை வெட்டிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி கவாத்து பண்ணி விடுங்க அப்படின்னாரு மொதல். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ இதிலிருந்து புது புது குருத்துக்கள் வரும், இதிலிருந்து புது புது குருத்துக்கள் முத வரும். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னாரு. இதிலிருந்து புது புது குருத்துக்கள் வரும். அப்போ நம்ம புது இலைகள், புது கிளைகள் தோன்றினாதான் அந்த புது மொட்டுக்கள் வரும். இது என்ன அப்படியே நின்றும் அப்படின்னாரு. நான் சொன்ன மாதிரி இப்போ இதை கவாத்து ஓரளவு பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே கவாத்து பண்ணிட்டேன். இப்போ அவர் சொன்ன மாதிரி இதை கவாத்து பண்ணிட்டேன். இந்த பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. அடுத்து என்ன சொன்னார்னா, இது இரண்டு மூன்று கிளைகளாக பிரிஞ்சு வரும். அப்போ தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மொட்டுக்கள் வர்ற மாதிரி இருக்கும். அந்த மொட்டுக்கள் வர்ற மாதிரி இருக்கிற டயத்தில் நீங்கள் அந்த அந்த ஒரு முக்கியமான ஒரு ஹின்ஸ் அவர் சொன்னார். என்ன அப்படின்னா, அந்த பூக்கள் விரிகிற டயத்தில் எல்லாமே காய்களாக மாறணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தேன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ஸ்பூன் தேனை எடுத்து ஸ்ப்ரேயரில் ரெண்டு ஸ்பூனை விட்டு அதை கலக்கி அந்த செடி மேலே அடிக்க சொன்னார். அப்போ செடியில் இந்த தேன் வாசனைக்கு அந்த பூக்கள் வரும் அப்படின்னாரு. அந்த அடிக்கிறதும் ஒன்று அதிகாலையில் அடிக்க சொன்னார், இல்லைன்னா சாயங்காலம் அடிக்க சொன்னார். இந்த ரெண்டில் ஒரு வேலை செய்யும்போது இந்த தேனீக்கள் பட்டாம்பூச்சிகள்லாம் தேன் உண்ண வரும். அப்போ நமக்கு அந்த எல்லா பூக்களிலும் என்ன ஆகும்னா மகரந்த சேர்க்கை ஏற்படும். அப்போ எல்லா பூக்களும் காயாக மாறுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னாரு. அது வந்து அந்த மொட்டுக்களை வச்ச பின்னாடி. இப்போ நம்ம செடியில் மொட்டுக்களே இல்லையே, மொட்டுக்கள் வர்றதுக்கு தான் இப்போ கட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து இப்போ இதுக்கு இன்னொரு இந்த மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஏன் வைக்கலை, இது செடி ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கு கால்சியம் பற்றாக்குறை அப்படின்னாங்க. கால்சியம் பற்றாக்குறைனா முட்டை ஓட கொண்டு வந்து போட்டுட்டா அந்த கால்சியம் வந்துடும்லன்னா அது என்னைக்கு கரைஞ்சி மண்ணுக்குள்ளே போய் அந்த செடிக்கு உரமாகிறது, அது ஒத்து வராது. அப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சுண்ணாம்பு கரைசலை நம்ம ரெ ரெடி பண்ணுறது அதுதான் சிறந்த வழி. அந்த சுண்ணாம்பு கரைசலை ரெடி பண்ணோம்னா அந்த செடிக்கு ஊற்றுனோம்னா முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள், இது சுண்ணாம்பு டப்பா. இதில் சுண்ணாம்பு இருக்குது. இதை பாருங்கள், சுண்ணாம்பு. இந்த சுண்ணாம்பை எடுத்துக்கிறோம். இதில் ரொம்ப எடுக்கக்கூடாது, கொஞ்சம் எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவு எடுத்துக்குங்க. அந்த கப்பில் போட்டாச்சு. போட்டு இதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கப்பு நிறைய தண்ணி ஊற்றுங்க. ஊற்றியாச்சு. இப்போ அந்த சுண்ணாம்பு கரையிற மாதிரி பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இப்போ கால்சியம் கரைசல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நிறைய கூட ஊற்றிக்கிங்க. கால்சியம் கர கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கரைசலை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த செடிக்கு ஊற்றுனோம்னா அது கால்சியம் கிடைத்து விடும். இந்த பாருங்கள், இந்த கால்சியம் கொண்டு போகிறோம். இந்த செடி இருக்குது பாருங்கள், இதுதான் நெல்லிக்காய் செடி. ஊற்றுறோம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கூட அதில் நம்ம ஊற்றி விட்டுடலாம். இதை பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ இந்த செடிக்கு நம்ம கவாத்து பண்ணியாச்சு, கால்சியம் கரைசல் சேர்த்தாச்சு. இது ஒரு பத்து நாளில் பாருங்கள் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். அந்த ரிசல்ட்டு தெரிஞ்ச பின்னாடி எங்களுக்கு கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ உங்கள் வீட்லேயும் எலுமிச்சைப்பழம் பூக்க வாழ்த்துக்கள், காய்கள் கொத்து கொத்தாக பூக்க வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு உயிர் மூச்சு போன்றது. எங்களுடைய புது புது பதிவுகளுக்கு அது வேகத்தை ஊட்டும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe Satha channel. Thank you.